வணக்கம் நண்பர்களே. Marketing, Sales, Business இது குறித்து என்னுடைய சேனலில் நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன். இவை ஒவ்வொன்றும் எப்படி அந்த இலக்குகளை அடையப்பட வேண்டும், எது வியாபார இலக்குகள், சந்தைப்படுத்தல் இலக்குகள், விற்பனை இலக்குகள், இதெல்லாம் இதற்கு நமது மனித ஆற்றல் எப்படி பயன்படும். இந்த ஹெச்ஆர்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும், எல்லா நிறுவனங்களுமே ஹெச்ஆர் வச்சுருப்பாங்க. இந்த ஹெச்ஆரில் இருக்கிறவங்க மனித வளத்தை பயன்படுத்துவது. ஆனால் உண்மையிலேயே நான் யாரையும் குறை கூற விரும்பவில்லை, அல்லது இருக்கும் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டெல்லாம் குறை சொல்லணுன்ற விஷயம் இல்லை. ஆனால் மனித வளத்தை மேம்படுத்தக்கூடிய அந்த சக்தி படைத்தவர்கள் அந்த ஹெச்ஆரில் இருக்காங்களான்றது தெரியல. அவர்கள் எப்படி இருப்பார்களோ அது அந்தந்த நிறுவனங்களுடைய பொறுப்பு இருக்கட்டும். நான் சொல்வது, நீங்கள் சேல்ஸில் மனித வளத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த மனித ஆற்றல், நான் இன்னும் சொல்ல போகிற அத்தனை வீடியோக்களுக்கும் ஒரே ஒரு கருப்பொருள் தான், மனித ஆற்றலை, அந்த மனித ஆழ்மன சக்தியை, இந்த பேரறிவை எப்படி நாம் சேல்ஸுக்கு பயன்படுத்துறது. இந்த வீடியோவில் எப்படி பார்ப்போம். ஒரு சேல்ஸ்மேன் எப்படி தன்னுடைய ஆழ் மனசை பயன்படுத்தி சேல்ஸை உருவாக்க முடியும், அதற்கு சில உபாயங்கள், ஒரு வல்லுநர்கள் உபயோகித்த ஒரு உபாயங்கள் சொல்கிறோம். ஆழ்மனது மிக மிக ஆழ்ந்த ஒரு ஆழ்மனது என்றாலே இது புரிகிறது இல்லையா? ஆழ்ந்த ஒரு சக்தி கொண்டது, வலிமையான சக்தி கொண்டது, எதையும் சாதித்து காட்டும். நீங்கள் சேல்ஸ்மேன் அப்படின்ற ஒரு கான்செப்டை மட்டும் வச்சுக்கிட்டு இப்போ சொல்கிறேன். நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு சத்து பானங்கள், ஒரு ஹெல்த் ட்ரிங்க் அல்லது ஃபார்மாசிட்டிக்கல் அல்லது ஆட்டோமொபைல், இது ஒன்றில் வேலை பார்க்குறீங்க. உங்களுடைய பொருளை ஒரு மாதத்திற்கு நீங்கள் ஒரு இலக்காக 1000 எண்ணிக்கையில் விற்க வேண்டும், அல்லது ஒரு 10 லட்சம் டார்கெட் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. இந்த 10 லட்சம் டார்கெட் இலக்கு என்றால் அதை அடைவதற்கு எத்தனை நம்பர்ஸை விற்கணும், ஒரு ஹெல்த் ட்ரிங்காக எத்தனை, ஆட்டோமொபைல் எத்தனை நம்பர்ஸை விற்கணும், அதை விற்கிறதுக்கு எத்தனை பேரை பார்க்கணும், எத்தனை பேரை பார்த்தால் நமக்கு இது கிடைக்கும் அப்படின்னு ப்ராக்டிக்கலாக நடைமுறையில் உங்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். அதை நீங்கள் ஆள் மனதில் நான் இன்று அல்லது இந்த மாதத்தில் 100 நபர்களை பார்த்து 100 நபர்களை சந்தித்து எனது அபரிதமான அந்த ஆழ் மனதினுடைய சக்தியை கொண்டு அந்தந்த இடங்களில் மிக சரியான சக்தியை பிரவாகம் எடுக்கக்கூடிய அல்லது பிறப்பிக்கக்கூடிய அந்த ஆழ்மன சக்தியை கொண்டு அந்த இடத்திலும் சரியான விடைகளை கொடுத்து எனது இலக்கினை அடைய இல் ஆழ்மனம் எனக்கு உதவும். இப்படி நான் சொன்னதில் நேர்மறை வார்த்தைகளை மட்டுமே போட்டு நீங்கள் ரத்தின சுருக்கமாக சொல்லிக்கிடுங்க. நான் இப்போ என்ன சொன்னேன்? 10 லட்சம் ரூபாய் விற்பனை இலக்கை அடைய, நான் சேல்ஸ்மேன் சொல்கிறேன், விற்பனை இலக்கை அடைய நான் 100 பேரை பார்த்து, 50 பேரை பார்த்து, அல்லது எத்தனை பேரை பார்க்கணுமோ அதை இலக்காக அந்த நம்பரை மனசுக்குள்ளே நினைங்க. அந்த நம்பரை நம்புங்க. அதிலிருந்து உங்களுக்கு கிடைக்க போகிறதா, அந்த விற்பனை இலக்கு அடைய போகிறதா நீங்கள் நம்புங்க, நம்ப ஆரம்பிங்க. உடனே மறுநாளே மிராக்கிள் நடந்துருமா? இல்லை, மனம் தயாராகும். ஏனென்றால் நீங்கள் அந்த ஆழ்மனது என்ற உள்மனதை தூண்டுவதற்கு இந்த வார்த்தையில் இந்த சக்தி தான் பயன்படும். வெளிமனம், இந்த மைண்ட், மன்னிக்கணும், பிரெயின், அதில் ஏற்படுற எண்ண ஓட்டங்கள் தான் அந்த ஆள் மனசை தூண்டும். நல்லா பார்த்துக்குங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். அது சக்தியாக மாறுது, அது பவராக மாறுது. இது ஒன்றும் ஏதோ ஹேசியமோ இல்லை மாய மந்திரமோ பிளாக் மேஜிக் அது மாதிரிலாம் இல்லை, சக்தியாக மாறுது. ஸோ ஒரு சேல்ஸ்மேன் தன்னுடைய இலக்கு, எத்தனை பேரை பார்க்க வேண்டும், எத்தனை நாட்கள் உழைக்க வேண்டும், இதெல்லாம் என்ன சார் அப்படி நினச்சிட்டா நடந்துருமா அப்படின்னா, அதற்கு உங்கள் மனம் உங்களை தயார்படுத்தும், தயார் பண்ணிடும், சக்தியை கொடுக்கும். ஒரு டீலர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஆன்சர், அவர் கேட்குற கேள்விக்கு உங்களுக்கு உடனடியாக ஆன்சர் வரும், உடனடியாக நீங்கள் பதில் சொல்வீங்க. இந்த சக்தி உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உடனடியாக பதில் சொல்வீங்கன்னா முன்னாடி சொன்னதுக்கும் இப்போ சொன்ன வித்தியாசம் இருக்கும். ஒரு நடைமுறை சாத்தியமுள்ள விஷயங்களை நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் பேச்சை கேட்டாலே அவருக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். இதுக்காக போய் நம்ம மந்திரம் மாய மந்திரங்கள்லாம் இல்லை. உங்கள் பேச்சை கேட்டால் ஒரு நம்பிக்கை பிறக்கணும். ஒரு சேல்ஸ்மேனோட பேச்சை கேட்டால் ஒரு டீலர் நம்பிக்கை பிறக்கணும். தொடர்ந்து இது குறித்து நாம் பேசுவோம். நம் ஆழ்மன ஆற்றலை பயன்படுத்தி, அந்த பேரறிவினை பயன்படுத்தி எப்படியெல்லாம் சேல்ஸில் பயன்படுத்தலான்ற பற்றி பேசுவோம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் நம்ம சேனலில் இதை சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் இருக்குது, அதை பாருங்கள். தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.